ஒரு நாள் துறைமுகம் ஒரு நாள் சேப்பாக்கம் ஒரு நாள் ராயபுரம் ஒரு நாள் கொளத்தூர் எல்லா இடத்துலயும் ஒரு விழா நடத்தி அந்த விழாவுக்கு வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாரு இதை யாருமே பண்றதுல நினைக்கிறேன்னா நீங்க மட்டும் தான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் எத்தனை கோவில் இருக்கு தெரியாது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோவில் இருக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் கோவிலா நான் சும்மா சாதாரணமா சொல்லிட்டேன் எழுபத்தி ரெண்டாயிரம் கோவில்லையும் ஒரு நாள் பூஜையாவது நடக்கும் அது அண்ணனால மட்டும் தான் நடக்குது முதல்வரால அண்ணா உங்களை சொன்னா அவர் சொன்ன மாதிரி அண்ணன் பேர் இல்லாம பேப்பர் நியூஸ் பேப்பரே அடிக்க மாட்டாங்க போல எந்த நியூஸ் நியூஸ் பேப்பர் எடுத்தாலுமே சேகர் பாபு அண்ணன் பேர் தான் ஒன்று ஃப்ரண்ட் பேஜில் இருப்பீங்க எல்லா பேக் பேஜில் இருப்பீங்க மேயர் மேடம் அவங்க வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க ரோடு எல்லாமே பார்த்துட்டு இருக்கேன் நான் எல்லா ரோடும் நல்லா தான் மேடம் இருக்கு சைட்ல ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கேன் இலவச சுற்றுலா நான்லாம் காந்தி மண்டபம் தான் போயிருக்கேன் இன்னைக்கு மாணவர்கள் வந்து சிங்கப்பூர் மலேசியா துபாய் எல்லா நாட்டுக்கும் போய் சுற்றி பார்க்குறாங்க திருவள்ளுவரும் திருக்குறளும் ரெண்டு கண்கள் மாதிரி அதனாலதான் கன்னியாகுமரியில நூறு அடி சிலை வச்சிருக்காங்க இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த திருவள்ளுவர் சிலையை யாரும் எதுவும் பண்ண முடியாது நம்ம கலைஞர் ஐயா புகழை யாரும் கெடுக்க முடியாது வணக்கம் இவ்வளவு அழகா பேசுறாங்க அவங்க அவங்க நடுவுல என்ன மாட்டி விட்டீங்களே எல்லா விஷயத்தையும் சொல்லி விட்டாங்க என்னன்னா நானே நேற்றுக்கு திணறி பேசுவேன் நடுவில் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் வணக்கம் முதல்ல எங்கள் டேரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா அண்ணன் சேகர்பாபு அண்ணனுக்கும் அமைச்சருக்கும் நன்றி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் பேர் அந்த பிச்சாண்டியா அமைச்சர் அவர்களுக்கும் தாய்னா அவர்களுக்கும் என் நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் வாய்மை எனப்படுபவ தீயாதனின் யாதொன்றோ தீமை இல்லாத சொல் என்னன்னா திருக்குறள் பேசுகிறானே பார்க்காதீங்க திமுக மேடையில் திருக்குறள் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ண சப்புன்னு இருக்கும் ஏன்னா நம்ம கலைஞராஜாவுக்கு திருவள்ளுவரும் திருக்குறளும் ரெண்டு கண்கள் மாதிரி அதனால தான் கன்னியாகுமரியில் நூறு அடி செல வச்சுருக்காங்க இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த திருவள்ளுவர் சிலையை யாரும் எதுவும் பண்ண முடியாது நம்ம கலைஞராஜா புகழை யாருக்கு எடுக்க முடியாது அவர் வழியில் வந்த நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கு பிறந்தநாள் நாள் கொண்டாட்டம் எல்லா வருஷமும் நம்ம அமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க ஆனால் அதை வருஷம் ஃபுல்லாக பண்ணுறாங்கன்றது ரொம்ப நல்ல விஷயம் ஒரு நாள் துறைமுகம் ஒரு நாள் சேப்பாக்கம் ஒரு நாள் ராயபுரம் ஒரு நாள் கொளத்தூர் எல்லா இடத்துலையும் ஒரு விழா நடத்தி அந்த விழாவுக்கு வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாரு இதை யாருமே பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேண்ணா நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் ஆ பண்ணுறாங்களா ஓகே ஓகே அண்ணன் பேர் இல்லாமல் பேப்பர் நியூஸ் பேப்பரே அடிக்க மாட்டாங்க போல இருக்குது எந்த நியூஸ் பேப்பர் எடுத்தாலுமே பாபா அண்ணன் பேர் தான் ஒன்று ஃப்ரண்ட் பேஜில் இருப்பீங்க இல்லை பேக் பேஜில் இருப்பீங்க கரெக்டாண்ணா ஓரமாக எப்படி போடுவாங்கண்ணா எனக்கு தெரிஞ்சு அறநிலைத்துறை அமைச்சர்னா நான் சின்ன வயதில் கேள்விப்பட்டது ஆரம்ப வீரப்புன்னு தான் எனக்கு அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரே ஒரு தலைவர் நம்ம சேகர்பாபு அண்ணன் தான் ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை கோவில் இருக்கு தெரியாது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோவில் இருக்கும்லண்ணா எழுபத்தி ரெண்டாயிரம் நான் சும்மா சாதாரணமாக சொல்லிட்டேன் எழுபத்தி ரெண்டாயிரம் கோவில்லையும் ஒரு நாள் பூஜையாவது நடக்கும் அது அண்ணனால் மட்டும்தான் நடக்குது முதல்வரால் அண்ணா உங்களை சொன்னால் அவர் சொன்ன மாதிரிண்ணா நடக்குது அதனால் வந்து ஒரு துறை வந்து இவரால் வந்து அந்த சிறப்பு இருக்குன்றதுக்காக நம்ம தமிழக முதல்வர் கரெக்டான நம்ம அமைச்சர் சேகர்பாபு அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க கைத்தட்டுங்கம்மா நம்ம சென்னையை பற்றி சொல்லணும்னா சென்னை இப்போ ரொம்ப மெட்ரோ சூப்பராக போயிட்டுருக்கு நான் ஒரு லண்டன் போயிருந்தேன் லண்டனில் மட்டும்தான் வந்து அவ்வளோ வியூஸ் இருக்கும் ஒரு நூறு பே இருக்கும் அதே மாதிரி சென்னையிலையும் இன்னும் ரெண்டு வருஷத்தில் லண்டனை விட பயங்கர சிறப்பாக மெட்ரோ இருக்கும் அது நம்ம இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் மேயர் மேடம் அவங்க வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க ரோடு எல்லாமே பார்த்துட்ருக்கேன் நான் எல்லா ரோடும் நல்லா தான் மேடம் இருக்குது சைடில் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கேன் ஆமாண்ணா எங்கே நம்ம பயணி வேலை அண்ணன் வரலையா அன்னைக்கு பிச்சாண்டி அண்ணன் வந்துட்டிங்களா இப்போ என்னையா மாத்திருக்கலாம் இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா முதல் முறைய பத்தி நம்ம சொல்லணும்னா எல்லாத்தையும் அவங்களே சொல்லிட்டாங்க இலவச பஸ் பாஸு காலை மாணவர்களுக்கு சிற்றுண்டி மாணவர்களுக்கு இலவச கல்வி இலவச சுற்றுலா நான் தான் காந்தி தான் போயிருக்கேன் இன்னைக்கு மாணவர்கள் வந்து சிங்கப்பூர் மலேசியா துபாய் எல்லா நாட்டுக்கும் போய் சுற்றி பார்க்குறாங்க இதுக்கெல்லாம் நம்ம தமிழக முதல்வர் தான் நன்றி சொல்லும் என்ன எவ்வளோ சிறப்பாக தமிழ்நாட்டை நம்ம வழிநடத்தி நடத்திட்டுருக்காரு அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போகிறேன் நன்றி வணக்கம் தேங்க் யூ